இனியா, செழியன், ஈஸ்வரி மூணு பேருமே நன்றி கெட்டவங்க நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைக்கான ப்ரமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். மயூரி அம்மா ராதிகா கிட்டையும் பாட்டி கமலா கிட்டையும் சொன்னா எங்க அப்பா கோபியை பார்க்கறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்களோ அப்படின்னு பயந்துட்டு பாக்யா வீட்டுக்கு அம்மாவுக்கும் பாட்டிக்கும் தெரியாம வர்றாங்க. அந்த சமயம் பார்த்து வீட்டுல இருந்து கதவை திறந்துட்டு வெளியில வர்ற பாக்யா மயூரியை பார்த்த உடனே சந்தோஷமா வரவேற்கிறாங்க. மயூரி வாடா, என்ன உங்க டேடியை பார்க்கணுமா? நீ எப்ப வேணாலும் வரலாம் உங்க டேடியை பார்க்கறதுக்கு, இங்க யாருமே உனக்கு தடை சொல்றதுக்கு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா மயூரிய தோள் மேல கை உள்ள அழைச்சிட்டு போறதுக்காக அடி எடுத்து வைக்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து மயூரிக்கு பின்னாடியே மயூரிய காணோம் அப்படின்னு ராதிகா தேடிட்டு வந்து மயூரிய கண்டபடி பேசுறாங்க. என்ன மயூ, இது புது பழக்கம், அம்மா கிட்ட சொல்லாம இப்படி கண்ட இடத்துக்கெல்லாம் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே பாக்யா ஒரு மாதிரி பாக்குறாங்க. உடனே ராதிகா சொல்றாங்க மயூரி கிட்ட, மயூ இந்த மாதிரி அப்பாவை பாக்குறேன் ஆட்டுக்குட்டியை பாக்குறேன்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் வரக்கூடாது, ஏன்னா அவருக்கே விருப்பம் இல்லாத போது நம்ம வழியை வந்து அவரை பார்க்கறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொன்ன உடனே மயூரி ஒரு மாதிரி அழுகிற மாதிரி ஆயிடுறாங்க. உடனே பாக்யா சொல்றாங்க, என்ன ராதிகா, ஏன் குழந்தை இங்க வரக்கூடாதா, அவங்க டேடியை பார்க்கறதுக்கு யாரு வேண்டான்னு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா கேட்குறாங்க. உடனே ராதிகா சொல்றாங்க, பாக்யா நீங்க கொஞ்சம் நிறுத்துறீங்களா உங்க நடிப்பை? இன்னமும் உங்க நடிப்பை நம்பிட்டு இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் ஏமாளி கிடையாது. மயூ எல்லாம் உன்னாலதான், நீ வீட்டுல இருந்து சொல்லாம எதுக்கு இப்படி வந்த அப்படின்னு சொல்லிட்டு மயூவை ரெண்டு அடி அடிச்சு பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க அவங்க வீட்டுக்கு. உடனே பாக்யா கடுப்பாகி வீட்டுக்குள்ள போறாங்க. அங்க ஹாலில் உட்காந்துட்டு சிரிச்சு சந்தோஷமா பழைய கதையெல்லாம் பேசிட்டு ஈஸ்வரி, செழியன், இனியா மூணு பேருமே கோபி கூட ஜாலியா பேசி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்த பாக்யாவுக்கு சரியான கடுப்பாகி கிச்சனுக்குள்ள போயிடுறாங்க. நல்லா யோசிச்சுட்டு கிச்சன்ல இருந்து வெளியில வர்ற பாக்யா, கோபி நீங்க எப்ப இங்கிருந்து கிளம்ப போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி முன்னாடியே கேட்குறாங்க கோபியை பார்த்து. உடனே ஈஸ்வரி கேட்குறாங்க, ஏன் அவன் எதுக்கு இங்கிருந்து போகணும்னு நினைக்கிற பாக்யா, அவன் வீடு இதுதானே, அவன் இங்கே தான் இருக்க போறான் அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி கிட்ட பாக்யா சொல்றாங்க, அத்தை நான் உங்ககிட்ட கேட்கல, நீங்க பேசாம இருக்கிறீங்களா, நான் அவர்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி கிட்ட கேட்குறாங்க. நீங்க எப்ப இங்க இருந்து போறதா ஐடியான்னு கேட்ட மிஸ்டர் கோபி அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா கோபி கிட்ட கேட்கும் பொழுது கோபி எதுவுமே தெரியாத மாதிரி முழிக்கிறாங்க. உடனே இனியா சொல்றாங்க, என்ன மம்மி என்ன இப்படி பேசுறீங்க, டேடி எதுக்கு இங்கிருந்து போகணும், இதுதானே அவர் வீடு, இனிமேல் இங்கே தான் இருக்க போறாரு, என்ன பாட்டி நான் சொல்றது சரிதானே அப்படின்னு சொன்ன உடனே செழியனும் பேச ஆரம்பிக்கிறாரு. என்னம்மா ஏன் அப்பா இங்கிருந்து போகணும் போகணும்னு நினைக்கிறீங்க, அவர் எங்க விருப்பமோ அங்கே இருந்துட்டு போறாரு, அவருக்கே இங்கே இருக்கிறது தான் சந்தோஷம் எங்க கூட, அதனால இருந்துட்டு போறாரு, இதனால உங்களுக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு செழியன் பாக்யா கிட்ட கேட்ட உடனே பாக்யா சொல்றாங்க, செழியா உனக்கு தனியா சொல்ல முடியாது, இனியா உனக்கும் தனியா சொல்ல முடியாது, நீங்க பேசாம வாயை மூடிட்டு ஓரமா நில்லுங்க, நான் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன். எப்ப மிஸ்டர் கோபி கிளம்ப போறீங்க, உங்களுக்கு கொடுத்த 1 வீக் டைம் முடிஞ்சாச்சு, இதுக்கு மேல இங்க இருந்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ள வேண்டியது அப்படின்னு பாக்யா கேட்ட உடனே கோபி உடனே திடுக்கிட்டு எழுந்திருச்சு நிக்கிறாரு. உடனே ஈஸ்வரி பேச வர்றாங்க, ஏ பாக்யா, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? இவனை நீ கழுத்து பிடிச்சு வெளியில தர்றியா? அவன் போக மாட்டான், அவன் இங்கே தான் இருப்பான், நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாக்யா கிட்ட கேட்குறாங்க. உடனே பாக்யா சொல்றாங்க, அத்தை நீங்க எல்லாரும் இங்க சந்தோஷமா சிரிச்சு கொட்டம் அடிச்சுட்டு ஹாப்பியா இருங்க, நான் மட்டும் இந்த வீட்டை விட்டு கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க பாக்யா. உடனே எழில் சொல்றாங்க, ஆமாம்மா நீங்க இந்த மாதிரி நன்றி கெட்ட மிருகங்கள்லாம் இருக்கிற வீட்டில் நீங்க இருக்க வேண்டாம், நீங்க வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு எழில் சொன்ன உடனே, எழில் நீ ஒருத்தன் தான்டா என் புள்ள அப்படிங்கிறத எனக்கு ஆதரவா நின்று என்னோட உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிச்சு எப்பவுமே கடைசி வரைக்கும் உறுதியா என் கூட நிக்கிறவன். இந்த ரெண்டு பேரும் என் வயிற்றுல தான் பிறந்தாங்கன்னு சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு எழில் கிட்ட பாக்யா சொல்றாங்க. அப்ப எழில் பாக்யாவுக்கு ஆதரவா நின்று பேச ஆரம்பிக்கிறாரு செழியன், ஈஸ்வரி, இனியா 3 பேர்கிட்டையும். ஏன் பாட்டி, ஏன் செழியா, ஏன் இனியா, உங்க எல்லாருக்குமே அப்பா அம்மாவை விட்டுட்டு போனது துரோகம்னு தெரியலையா? அது மட்டும் இல்லாம அம்மா அப்பா விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் சொந்த காலில் நின்று படிப்படியா முன்னேறி இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது இப்ப திடீர்னு வந்துட்டு அப்பா நான் உறவு அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டிட்டா உங்களுக்கெல்லாம் எப்படிதான் மனசு வருது சந்தோஷமா இவர் கூட சிரிச்சு பேச அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு எழில். உடனே செழியன் பேசுறாரு, டேய் எழில் நீ என்ன பேசுறங்கிறது யோசிச்சு பேசுடா, உனக்கு அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து வாழணுங்கிற ஆசையே கிடையாதா? எனக்கும் இனியாவுக்கோ பாட்டிக்கும் அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து பழையபடி சந்தோஷமா வாழணுங்கிறது தான் ஆசை. ஆனா அதை விட்டுட்டு நீயும் அம்மா கூட சேர்ந்துட்டு பழைய கதை புராணம்னு பழசவே நினைச்சு கிளறி கிளறி பேசிட்டு இருந்தீங்கன்னா குடும்பத்துல எப்படி ஒற்றுமை, நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செழியன் சொல்றாரு எழில் கிட்ட. உடனே எழில் சொல்றாரு, டேய் நாங்க மனுஷங்க, அவ்வளவு சீக்கிரம் நன்றியையும் மறக்க மாட்டோம், துரோகத்தையும் மறக்க மாட்டோம். அதனால துரோகங்கிறது மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு, அதை மறக்கணும்னு நினைக்கிறதுக்கு என்னால முடியாது, அம்மானாலையும் முடியாது. அப்படி இருக்கும்போது அம்மானாலேயே ஏத்துக்க முடியல, ஆனா நீங்க ஏன் அவங்கள கம்பல் பண்ணி இங்க அப்பாவை இருக்க வச்சு அப்பாவை திணிக்கிற மாதிரி அம்மா கிட்ட திணிக்கிறீங்க? அம்மாக்கு அது சுத்தமா பிடிக்கல, அவர் கிளம்பி போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழில் சொல்றாரு. உடனே அப்படி பேசின எழிலை பார்த்து இனியா கேக்குறாங்க, ஏன்னா ஏன் உங்களுக்கு அப்பா கூட இருக்கணுங்கிற ஆசை கொஞ்சம் கூட துளி கூட இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எழில் கிட்ட கேட்கும் பொழுது எழில் சொல்றாரு, தெரிக்க விடுற மாதிரி அப்பா கூட வாழணுங்கிற ஆசை இருந்துச்சு, ஆனால் அப்பா நம்மளை எல்லாத்தையும் காலால் எட்டி உதச்சிட்டு போகிற மாதிரி விட்டுட்டு போனாரே, அப்போவே அது மறைஞ்சிடுச்சு. இப்போ சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு அப்பா கூட வாழணுங்கிற ஆசை இல்லை. என்னோட ஆசை முழுக்க முழுக்க எங்கள் அம்மா கடைசி வரைக்கும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழணும், அதுக்கு உறுதுணையாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் அவங்க கூடவே இருக்கணுங்கிறது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு எழில் சத்தியம் பண்ணி சொல்கிறாரு கோபியை இங்கே இருக்கிறது பிடிக்கலன்னு. உடனே ஈஸ்வரி பேசுகிறாங்க, டேய் எழில், அவன் இல்லாமல் நீ பிறந்துட்டியா வளர்ந்துட்டியா, கொஞ்சம் கூட நன்றி விசுவாசமே உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கோபிக்கு ஆதரவாகவே பேசுகிறாங்க ஈஸ்வரி. உடனே எழில் பேசுகிறாரு, பாட்டி வயசுல பெரியவங்கன்னு பார்க்குற, இல்லாட்டி வேற வார்த்தை வந்துரும் என் வாயில அப்படின்னு கோபமா பேசிட்டு எழில் திரும்பி நின்னுக்கிறாரு. உடனே ஈஸ்வரி சொல்றாங்க பாக்யாவை பார்த்து, பாக்யா நீ ஒத்த காலில் நின்னாலும் சரி, எழில் நீ சத்தியம் பண்ணி சொன்னாலும் சரி, என் பையன் கோபி என் கூட தான் இந்த வீட்டில் இருப்பான். என்னடா இனியா சொல்ற, என்னடா செழியா சொல்ற அப்படின்னு இனியாவையும் செழியனையும் பார்த்து கேட்குறாங்க ஈஸ்வரி. பாட்டி நாங்கள் ரெண்டு பேரும் எப்போவுமே உங்களுக்கு தான் சப்போர்ட், நம்ம டேடி சைடு தான் நாம் நிற்போம், இங்கே தான் அவர் இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா சொல்கிறாங்க, அப்போ ஒன்றே ஒன்று பண்ணுங்க, நீங்கள் 3 பேரும் இந்த வீட்டை விட்டு கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சொன்ன உடனே ஈஸ்வரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே செழியன் சொல்கிறாரு, இனியா கிளம்பு, நம்ம டேடி கூடவே நாமும் போகலாம், பாட்டி நீங்களும் கிளம்புங்க போகலாம், இவங்களுக்கு தான் இவங்களோட ஆசை பையன் எழில் இருக்கானே இவங்களை பார்த்துக்கிறதுக்கு, அந்த தைரியத்தில் தானே டேடியை வேண்டான்னு சொல்கிறாங்க, உங்களை என்ன இனியாவை எல்லாரையுமே வீட்டை விட்டு கிளம்பி போக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செழியன் சொன்ன உடனே பாக்யாவுக்கு சரியான கோபம் வந்துடுது. சீ, இப்படியெல்லாம் ஒரு நன்றி கெட்டவங்க கூட தான் நான் இத்தனை நாளாக வாழ்ந்துட்டு இருக்கேன்னு நினைக்கும் பொழுது எனக்கே வெக்கமா இருக்கு. சீ, முதல்ல இங்கிருந்து எல்லாருமே கிளம்பி வெளியில போங்க அப்படின்னு பாக்யா சொன்ன உடனே ஈஸ்வரி தன்னோட கண்களில் கண்ணீரை வழ வச்சுட்டு கையெடுத்து கும்பிட்டு பாக்யாவை பார்த்து கேட்குறாங்க, ஏ பாக்யா, இத்தனை வருஷமா நீ என் கூட வாழ்ந்து என்னை புரிஞ்சிட்டது இவ்வளவுதானா? நீயும் கோபியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமா உன் பசங்க எல்லாருமே நிம்மதியாக ஒரே குடும்பமாக நாம வாழணுங்கிறதுக்காகத்தானே நான் இத்தனையும் சகிச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் அதை புரிஞ்சுக்காம நீ வரட்டு பிடிவாதமா கோபியை வெளியில போகணும், கோபி கூட நான் மறுபடியும் வாழ மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம் பாக்யா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் வரட்டு பிடிவாதம்னு என்ன சொல்கிறீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் கூட அர்த்தமே கிடையாது. அந்த அளவுக்கு நான் வைராகியமாகவும் ஒரே உறுதியாகவும் இருக்கிறதுக்கு காரணமே உங்கள் பிள்ளை தான். அவர் செஞ்ச துரோகத்தை உங்களால் வேணும்னா ஒரு அம்மாவாக ஏற்றுக்க முடியும், ஆனால் ஒரு மனைவியாக என்னால் எப்படி அவர் செஞ்ச துரோகத்தை ஏற்றுக்க முடியும்? அப்படி அவரை நான் மறுபடியும் கணவராக இதே வீட்டில் ஏற்றுட்டு சந்தோஷமாக வாழ்ந்தேன்னா இவரை நம்பி இவரை கல்யாணம் பண்ணின ராதிகாவுக்கும் அந்த அப்பாவி குழந்தை ஆசையாக அப்பா வேணும்ன்ட்டு வந்த அந்த மயூரிக்கும் என்ன பதில் சொல்ல முடியும் அத்தை? என்னால் அது மட்டும் இல்லாமல் ராதிகாவே இவரை வேண்டான்னு சொன்னாலும் இவரை கணவராக ஏற்றுக்க முடியாது, உறுதியாக சொல்லிடுறேன். அதுக்கும் மேலே நீங்கள் உங்கள் புள்ள புள்ள அப்படின்னா நான் என்னோட முடிவை சொல்லிட்டேன், நீங்கள் கிளம்பி வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து கையை நீட்டி வெளியில் காமிக்கிறாங்க பாக்யா. உடனே எழில் அவங்க அம்மா மேலே தோள் மேலே கை போட்டு, அம்மா நான் இருக்கேம்மா, எந்த நன்றி கெட்டவங்க வெளியில் போனாலும் இல்லை உங்களை வெளியில் அனுப்புனாலும் நான் இருக்கேன், தைரியமாக நீங்கள் இருங்க, உங்கள் மனசு எனக்கு தெரியும் அப்படின்னு எழில் சப்போர்ட்டாக பாக்யாவுக்கு ஆதரவாக அங்கே நிற்கிறாரு. சீ அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா கோபியை பார்த்து, என்ன மனுஷன், குடும்பத்துக்குள்ள வந்து தானா பூந்துட்டு இப்படி ஒற்றுமையா இருந்த எங்க குடும்பத்தை இப்படியெல்லாம் பிரிச்சுட்டு, சி வெக்கம் மானம் சூடு சொரணை இருந்தா இந்நேரம் கிளம்பி வெளியில போயிட்டே இருந்திருக்கணும் இல்லை? இப்பவும் இந்த ஆள் சுயநலவாதி தானே அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா கேட்குறாங்க எழில்கிட்ட. அம்மா, எத்தனை தடவை என்ன யோசிச்சாலும் இந்த ஆள் சுயநலவாதி தான். இந்த ஆள் சுயநலத்துக்காக யாரை வேணும்னாலும் காலை வாரி விடுவாருங்கிறது நமக்கு தெரிஞ்சது தானே, என்ன புதுசா அது அப்படின்னு எழில் சொல்கிறாரு பாக்யா கிட்ட. உடனே இதுதான் சமயம்னு ஈஸ்வரி பாக்யா கிட்ட கேட்குறாங்க. ஏ பாக்யா, சும்மா என் பையன் கோபியை மட்டும் சுயநலவாதி துரோகின்னு சொல்றியே, அப்ப நீ சுயநலவாதி இல்லையா? நீ ஒரு முடிவு உறுதியா எடுத்து வச்சுட்டு அதுல ஸ்ட்ராங்கா நிக்கிறியே உன் பிள்ளைங்களை பத்தி நினைக்காம, அப்ப அதுக்கு பேர் மட்டும் என்னவா? அதுக்கு பேரும் சுயநலம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாக்யா கிட்ட பேசுறாங்க.